ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் குழி பணியாரம் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நான் மீதமான இட்லி மாவு வச்சு தான் இன்றைக்கி குழி பணியாரம் செய்திருக்கேன். குழி பணியாரம் எப்படி வந்திருக்கு, அதுக்கான ப்ரிப்பரேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த குழி பணியாரம் 1100 ருபீஸ் ஆச்சு வாங்கினது. இதான் ஃபஸ்ட் டைமு வாங்கி ஓப்பன் பண்ணிடலாம். நான் சென்னையில் ஷாப்பில் தான் இதை நான் வாங்கியிருந்தேன். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது மீதமான இட்லி மாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது தோசை மாவு பதத்துக்கு இந்த இட்லி மாவை நம்ம கரைச்சிக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு ஆனியன் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஏற்கனவே மிச்சமாக இருந்த அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குழிப்பணியாரம் தட்டை ஆயில் விட்டுட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றலாம். ரொம்ப அந்த குழியை விட வெளியில் வர்ற மாதிரி ஊற்ற வேண்டாம். அப்படி ஊற்றும் பொழுது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த குழிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தாலே போதும். ஏன்னா மறுபடியும் அந்த மாவு கொஞ்சம் உப்பி வருது. அதனால் அந்த குழிக்கு ஈவனாக வந்தாலே போதும். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். அந்த திருப்பறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த குழியை விட்டு வெளியில் வந்துருச்சுன்னா திருப்பறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதை நீவிட்டு திருப்பினா தான் கரெக்டாக வருது. இப்போ இவங்களே ஒரு ஸ்பூன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பூன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இவங்க கொடுத்துருக்குற ஸ்பூனில் டக்குன்னு மாற்ற முடியுது. அந்த கார்னர் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால வுட்டில் கொடுத்துருக்காங்க. மாற்றுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ மறுபடியும் மூடி வச்சிடலாம். முதல்ல குக் பண்ணும்பொழுது ஒரு 10 நிமிஷமும், ரெண்டாவது முறை திருப்பி குக் பண்ணும்போது ஒரு 5 மினிட்ஸும் இருந்தால் போதும். ரெண்டு பக்கம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, வெளிப்புறமாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த குழிப்பணியாரம் இருக்குது. எப்போவுமே இட்லி தோசை நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம் இல்லையா, கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான குழிப்பணியாரம் ரெடி. இதுக்கு நான் இட்லி பொடி வச்சுருக்கேன்.